கருப்பு சட்டை, கருப்பு சட்டை. வரேன் வரேன். கொடி பெருசு. அப்பதான் நல்லா வைக்க முடியும். இன்னைக்கு வச்சிருவோம் பாரு. இன்னைக்கு வைக்கிற. ம். ஆ.
வந்து கொண்டிருப்பது
ஆ.
வந்து கொண்டிருப்பது பைக்கு எல்லாம் ஓரம் ஒதுக்கான பைக்கு ஓரம் ஒதுக்கான. முதலாவது வந்து கொண்டிருப்பது சேட்டு நைனா சாசாதுனை இந்துமதி மேல புத்தனேரி மேல புத்தனேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஜப்பானி ஜப்பானி முருகன் மூர்த்தி தேவர் அகில இந்திய பாரத கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் காடமங்கலம் ராம ராமச்சந்திரன் நினைவாக பி உசிலங்குளம் உசிலங்குளம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரன்யாபுரம் மானமாமலை பெருமாள் ஆச்சியாத்திரை எச்சி ஹோட்டல் கயத்தான். ஐந்து நான்காவது வந்து கொண்டிருப்பது ஓம் ஆமரை குலாம். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram V M Sami M Keeranthai. பக்கவாட்டிய பக்கவாட்டில் சண்மு சண்முசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனூரா. போட்டு போட்டு பைக்கு பாப்பா பாப்பா பைக்கு ஏன் ஒரு பைக்கு ஓரம் பண்ணுங்க.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அதே ஓட்டாளிகள் பின்னாடி முதலாவது வந்து கொண்டிருப்பது சேட்ட நைனா சேட்ட நைனா சாசாதனை இந்துமதி மேல புத்தனேரி இந்துமதி மேல புத்தனேரி போட்டி வருகின்ற சாரதி கீழாப்பட்ட முத்து.
லேசா மொத மாட்டை அப்படியே சைடில் விடுனே.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் S P hotel Kayathar S P hotel Kayathar Sri Mahavishnu Kumarassi அபுரா போட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஓம் அவரை கொல்லாம் ஓம் அவரை கொல்லாம் போட்டி வருகின்ற சாரதி ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் குறிச்சி நம்பி ராஜன். நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram V M Sami S Veeranthai.
லைட்டா ஓட்டிக்கோ
ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். அண்ணே யாரும் சைட்ல ஓடாதியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது சேட்ட நைனா சரசாதனை இந்துமதி மேல புத்தனேரி இந்துமதி மேல புத்தனேரி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியம்மாறை Karuppasamy R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram Duraisamy Puram V M Sami S Veeranthai. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பூசனூர் மொட்டைய சாமியா கயத்தார் ராஜா. கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனூரா ஓம் ஆவரை குலமா ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ் பி ஹோட்டல் கயத்தார் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரத்தியா பிரமா கோட்டைமால் ஐயனார்துறை முருகன் பேருணி முருகன் தூத்துக்குடியா பேச்சு பிரம்மசக்தி துறை காளிமுத்து பத்மநாத மங்களமா.
ஓட்டிக்கோ, லைட்டா ஓட்டிக்கோ.
கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள்.
விடுனே விடுனே, எல்லாத்தையும் விடுனே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது சேட்டை சேட்டை நைனா சாசாதுனை இந்துமதி மேல புத்தனேரி இந்துமதி மேல புத்தனேரி போட்டி வருகின்ற சாரதி கீழாப்பாட்டா முத்து.
நிப்பாட்டிக்கோ, வரிசையாக தான் வருது.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி பூசனூர். போட்டி வருகின்ற சாரதி நாட்டு உரிமையாளர் மொட்டையசாமி.
இரு இருங்க இருங்க, இன்னொரு செட்டு வருது.
ஸ்ரீ வாலியம்மாள் கருப்பசாமி சுரேஷ்குமார் ஐயங்கார்
எத்தனை ஓடுதுனே அதில்? டிஸ்பிளே டிஸ்பிளே பாருங்க, மொபைல் டிஸ்பிளே.
அது அது ஐம்பத்தி மூணு.
ஆ ஓகே.
ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார்
ஆ ஓட்டிக்க போவோம். ஓட்டினேன். ஓட்டிக்க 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 போவோம். போய்கிட்டே போவோம் அப்படியே. வேகத்துல எல்லாம் கொஞ்சம் மெதுவாக ஏற்றி இறக்குனே. அதை சரி சரி
ஆடு விட்ட உடனே ஒன்றும் பண்ண முடியாது.
சரி சரி. இனிமேல் இனிமேல் ஏன்னா மெமரி கார்டு இருக்க உருவிடக்கூடாது.
ஆ ஆ பார்த்துட்டு தான் இருக்கேன், பார்த்து.
தூத்துக்குடி முருகன் தூத்துக்குடி. ஏழாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ முத்து விநாயகர் துணை முத்து விநாயகர் துணை தமிழ்நாடு தேர்வு பேரவை தேவிபுரம் தேவிபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரன் மாரி ராஜா.
போமா அப்படியே.
முதலாவது வந்து கொண்டிருப்பது சம்பூசாமியாக நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனூர் பிரித்திசா மகாலட்சுமி பூசனூர் ஓட்டி வருகின்ற சாரதி பூசனூர் மொட்டையசாமி.
அழுத்தாம வராப்ல.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது நைனா சாத்தாதனை இந்துமதி மேல புத்தனேரி இந்துமதி மேல புத்தனேரி ஓட்டி வருகின்ற சாரதி. ஸ்ரீ வாரியமான கருப்பசாமி ஆர் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமிபுரம் துரைசாமிபுரம் வி எம் சாமி எஸ் சிறந்த எஸ் சிறந்தாய் ஓட்டி வருகின்ற சாரதியா வல்லநாடு முருகன் பக்கமாட்டில் ஸ்ரீ வானமாமலை பெருமாள் ஆச்சாரத்துறை S C hotel Kayathar S C hotel Kayathar. Sri Mahavishnu குமரத்தியாபுரம் மகாவிஷ்ணு குமரத்தியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது பாவரை கொள்ளாமோ பாவரை கொள்ளா போட்டி வருகின்ற சாரதி மருகால் கோச்சி நம்பி ராஜா. ஆறாவது வந்து கொண்டிருப்பது ஆட்டுவால் ஐயனார்துறை முருகனார் பேருவழி முருகன் தூத்துக்குடி முருகன் தூத்துக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பூசனூர் மொட்டைய சாமியா, கீழப்பட்ட முத்துவா, வல்லநாடு முருகனா, கயத்தார் ராஜாவா, மருகால்குச்சி நம்பி ராஜா, சக்கமால்புரம் செல்வமா? எங்க பாத்துருவா? முதலாவது வந்து கொண்டிருப்பதா முதலாவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி பூசனூர். பூசனூர் காலக்கிழவோடு கழுத்தூர் ஜாஞ்சிராம. முதலாவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி பூசனூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சேட்டையை நைனா சாசாதுரை இந்துமதி இந்துமதி மேல புத்தனேறிய. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பவர்கள் R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram P M Sami S Keerandaiah Sri Vanamamalai Perumal Nachiyar S P hotel Kayathar Sri Mahavishnu Kumarettiya Prabha ஓம் ஆவரை கொல்லமா ஓம் ஆவரை கொல்லமா கோட்டைவாள் ஐயனார் முருகனார் பேரணி முருகன் தூத்துக்குடியா.
ரைட்டில் வந்துருக்கோம்.
ரைட் சைடுல திரும்பணும், ரைட் சைடுல திரும்பணும். கோட்டாளியர் கவனத்திற்கு வலது பக்கம் வலது பக்கம் திரும்பணும், வலது பக்கம் திரும்பணும். மைக் வண்டியை பார்த்தே வாங்க. தேசியமும் தெய்வீகம் எனது கண்கள் என்று போற்றக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய குரு பூஜை விழாவை முன்னிட்டு தேவீஸ்வரம் தேவர் பேரவை சார்பாக மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் மாபெரும் சின்ன மாட்டு போட்டு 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 சின்ன மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள் முதலாக வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி பூசனூர் பூசனூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சேட்டை நைனா சாசாதனை இந்துமதி மேல புத்தனேரி மேல புத்தனேரி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ ஸ்ரீ மாரியப்பாறை Karuppasamy Sri R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Duraisamipuram V M Sami S Iranthai S Iranthai போட்டி வருகின்ற ஜாரதி வல்லநாடு முருகன்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ் பி ஹோட்டல் கயத்தார் ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டி அவரா போட்டி வருகின்ற ஜாரதி கயத்தார் ராஜா. ஐந்தாவதாக ஓம் ஆவரைக்குளம் ஓம் ஆவரைக்குளம். ஆறாவது ஓட்டி வருகின்ற சாரதி மருகாங்குச்சி நம்பிராஜன். ஆறாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள் ஐயனார்துணை முருகனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா.
ஓட்டிக்க ஓட்டிக்க பிரிக்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வாங்க நடைபெற்று இது திருப்பிமா திருப்பின திருப்பிக்கோங்க. போட்டு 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 இழுத்து போங்க இழுத்து போங்க. திருப்பி டப்புனு இதை திருப்பு
டிராக்டர் அப்படி சுற்றிடவா?
கொஞ்சம் வெளியிடு கொஞ்சம் வெளியிடுங்க.
என்னண்ணே நின்று போவோம்.
டிராக்டர் சுற்றிடவா? ஆ சரி. அப்போ நின்றுனா மறுநாள் போட்டு திருப்பி விட்டு போயிருமா?
மாட்டை வெளியிடுங்க.
ஆ ஆ
எங்க நீங்க உழப்புறீங்க? நான் பெரிய வீதி வேணா திருப்ப இருக்கிறேன் இருக்கிறேன். எங்க போய் அந்த வீதியில திருப்பலாம் சுத்தி திருப்பலாம். இருக்கிறேன். எங்க
செல்லு பத்திரம் அப்படியே தனியாக நிப்பாட்டிக்கோ. திருப்புல
போட்டு போட்டு முன்னாடி போட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் பொரியலுக்கு முதலாவதாக நினைவாக பிரித்திதா மகாலட்சுமி பூசனூர் பூசனூர் பூசனூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சேட்டை நைனா சாசாதுணை இந்துமதி மேல புத்தனேரியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாயப்பா. எங்க மாடு வர எங்க எங்க மாடு மாடு
வானே வானே
கிளம்பி போராடுதாங்க அவங்க.
போறேன், ஓட்டிக்கோ. ஆ மாடசாமி வந்தா ஆ இல்லை, பூதனூர் மாடு வெளியே இருந்துச்சு, எங்கே போகுதுன்னு தெரில. இல்லை பின்னோட்டி இல்லை.
ஆ
செல்வன் அவரு செல்வம் அவருக்கு பந்தரம் பாருங்க, ஓட்டுற இல்லாமல் போகிறேன்.
ஏதோ பின்னாடி விழுந்துப்பான்னு பாக்க.
எங்க? ம் சரி ஓட்டிக்கோ, மாட்டக்கூடாது. சரி ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. முன்னாடி வரப்பா ஓட்டுறாங்களோ?
அம்மா
முன்னாடி வரப்பா ஓட்டுறாங்களா?
இல்லை, எல்லாம் அப்படி தான் போகுது.
சரி ஓட்டிக்கோ போ.
போயிடுது.
நூறு ஆயிருச்சா? டிஸ்பிளே ஆஃப் ஆயிருச்சு.
ஆஃப் ஆயிடுச்சு. நூறு ஆயிரம் போப்போம்.
ஆயிருக்கும். நீ ஓட்டுன ஓட்டு, முன்னாடி ஓட்டுனேன், முன்னாடி ஓட்டிரு ஓட்டிரு ஓட்டிக்க.
ஆனால் அப்படியே தொண்ணூற்றி அஞ்சு ஆயிடுச்சு.
முன்ன வச்சிரு, முன்ன வச்சிரு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள், பதினான்கு வண்டிகள், பதினான்கு வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாளிகைப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Duraisamipuram V M Sami S Keeranthai S Keeranthai. போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓ மாவரைக்குள்ளாம் திருநெல்வேலி மாவட்டம் ஓ மாவரைக்குள்ளாம் ஓ மாவரைக்குள்ளாம் போட்டி வருகின்ற சாரதி மருகால் கோட்டி நம்பிராஜா துணை சாரதி நயினார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வேணுகோபாலை பெருமாள் நாச்சியார் துணை S P hotel Kayathar S P hotel Kayathar Sri Mahavishnu குமரட்டியாபுரம் போட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா துணைச்சாரதி சுதீர். நான்காவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயகர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனூர் மகாலட்சுமி பூசனூர் ஓட்டி வருகின்ற சாரதி மொட்டையசாமி துணைச்சாரதி ரேஸ். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சேட்டனைனார் சாசாதினை இந்துமதி மேல புத்தனேரி மேல புத்தனேரி போட்டி வருகின்ற சாரதியா கீழப்பாட்டா முத்து துணைச்சாரதி மாரி செல்வா.
இன்னும் கொஞ்சம் ரைட்டாக வச்சு கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டிக்கானே.
ஐந்து வண்டிகள் தனியாக, பதினான்கு வண்டியில ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக. முதலாவது வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram V M Sami S Keeranthai. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓம் ஆவரைக்குள்ளா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை S P hotel Kayathar S P hotel Kayathar. நான்காவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனூரா இந்துமதி மேல புத்தனேரியா சேட்டை நைனார் சாசாதனை இந்துமதி மேல புத்தனேரியா மேல புத்தனேரியா கீழாப்பாட்ட முத்துவா பூசனூர் மொட்டைய சாமியா கயத்தார் ராஜாவா மருகால்குச்சி நம்பி ராஜனா வல்லநாடு முருகனா.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
எங்க பாக்குற முதல் பரிசை தட்டி செல்வதற்கு வல்லநாடு முருகனா மருகால்குச்சி நம்பி ராஜனா கயத்தார் ராஜாவா பூசனூர் மொட்டைய சாமியா கீழாப்பாட்ட முத்து. ஆட்டோ ஆட்டோ ஆட்டோக்கு போங்க. முதலாவதாக தேசியமும் தெய்வீகம் எனது கண்கள் என்று போற்றக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவருடைய குரு பூஜை விழாவை முன்னிட்டு டேவிஸ்புரம் தமிழ்நாடு தேர்வு தேவர் பேரவை சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகளை ஐந்து வண்டிகள் தனியாக ஐந்து வண்டிகள் தனியாக முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை தபராஜி அம்மன் துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. V M Sami V M Sami S Keeranthai Ramanathapuram மாவட்டம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் துணைச்சாரதி சேதுபதி ரோப்காலை. இரண்டாவது கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா ஓம் ஆவரைக்குள்ள போட்டு போட்டு கொஞ்சம் போட்டு ஓம் ஆவரைக்குள்ள ஓம் ஆவரைக்குள்ள போட்டி வருகின்ற சாரதி மருகால்குறிச்சி நம்பிராஜா துணை சாரதி நயினார். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை S P hotel Kayathar S P hotel Kayathar Sri Mahavishnu Kumarettiyapuram ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா கயத்தார் ராஜா சுதீர். நான்காவது வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திஷா மகாலட்சுமி பூசனூர் பூசனூர் ஓட்டி வருகின்ற சாரதி பூசனூர் மாட்டின் உரிமையாளர் மொட்டையசாமி சுரேஷ். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது சேட்ட நைனா சாசாதினை இந்துமதி மேல புத்தனேரி ஓட்டி வருகின்ற சாரதி கீழாப்பாட்ட முத்து துணை சாரதி மாரி செல்வா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாரியப்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Pura V M Sami S Keeranthai V M Sami S Keeranthai Keeranthai Ramanathapuram மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் துணை சாரதி சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டம் ஓ மாவரைக்குள்ள ஓ மாவரைக்குள்ளா ஓட்டி வருகின்ற சாரதி மருகால்குறிச்சி நம்பிராஜன் மருகால்குறிச்சி நம்பிராஜா துணை சாரதி நயினார்.
லைட்டாக ஓட்டிக்க.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் மகாவிஷ்ணு குமரெட்டியாபுரம் ஸ்ரீ வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை S P hotel Kayathar S P hotel Kayathar ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சண்முகசாமி நாயக்கர் நினைவாக சண்முகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனூர் ஓட்டி வருகின்ற சாரதி பூசனூர் மொட்டையசாமி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது சேட்டை நைனா சாசாதுனை இந்துமதி மேல புத்தனேரி மேல புத்தனேரி ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்ட முத்து துணை சாரதி மாரிச்செல்வம். ஐந்து வண்டிகள் தனியாக. ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ முத்து விநாயகர் துணை தமிழ்நாடு தேவர் பேரவை டேவிஸ்புரம் டேவிஸ்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரபேரி மாரிராஜா. முதலாவது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டடி பந்தயத்தில பூஞ்சுட்டு ரெண்டு சுட்டு பந்தயம் இருக்குன்னா பூஞ்சுட்டு ரெண்டு சுட்டு பந்தயம் இருக்கு. பந்தயங்களா ரசிக பெருமக்களுக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாலியப்பாறை கருப்பசாமி துணை மாலியப்பாறை கருப்பசாமி துணை தம்பராட்டி அம்மன் துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Duraisamipuram Thoothukudi மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட பொருளாளர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து ராமநாதபுரம் மாவட்ட மாவட்ட துணை செயலாளர் துணை செயலாளர் V M Sami S Keeranthai S Keeranthai S Keeranthai போட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் துணை சாரதி சேதுபதி காலை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா ஓ மாவரை குளம் ஓ மாவரை குளம் ஓ மாவரை குளம் ஓ மாவரை குளம் ஓட்டி வருகின்ற சாரதியா மருகால்குச்சி நம்பிராஜா துணை சாரதி நயினார். போட்டு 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 போடு போடு போட்டு போடு போடுனே போடுனே போடுனே.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். வல்லநாடு முருகனா மருகால்குச்சி நம்பி ராஜனா சேதுபதியா நயினாரா. போட்டு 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 போடுனே போடுனே. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறிய மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள் பதினான்கு வண்டிகளிலே ஐந்து வண்டிகள் தனியாக ஐந்து வண்டிகள் தனியாக முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாளியம்பாறை கருப்பசாமி துணை R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Duraisamipuram V M Sami S Keeranthai Ramanathapuram மாவட்டம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன் துணை சாரதி சேதுபதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓ மாவரை குளம் ஓ மாவரை குளம் ஓ மாவரை குளம். கடுமையான போராட்டம்.
ஆறும் பார்த்தா
முதல் ரெண்டு மணி தெரிஞ்ச வண்டி அடிக்கும். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடியெடுத்து முதலாவதாக
சட்டுன்னு அடிச்சிருச்சுண்ணே. ஆ ஆ
மகாலட்சுமி பூசனூர் மகாலட்சுமி பூசனூர் பூசனூர். இரண்டாவது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம் துரைசாமிபுரம் டி எஸ் சாமி எஸ் கீரந்தாய். மூன்றாவதாக ஓம் ஆவரைக்குளம் ஓ ஆவரைக்குளம். தற்சமயம் நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது சமூகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனூர். முதல் பரிசை தட்டி சென்றது.
சைடில் நிப்பாட்டிக்க, சைடில் நிப்பாட்டிக்க.
நிப்பாட்டு பாட்டு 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 பாட்டு. முதல் பரிசை தட்டி சென்றது. முதல் பரிசை தட்டி சென்றது சமூகசாமி நாயக்கர் நினைவாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனூர். மாட்டுப்படி மாட்டுப்படி மாட்டுப்படி. இரண்டாவது பரிசை தட்டி சென்றது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram E M Sami S Keeranthai.
அண்ணே செல்லு செல்லு.
மூன்றாவது வரிசை தட்டி சென்றது ஓம் அவரை குளம். நான்காவது வரிசை தட்டி சென்றது வானமாமலை பெருமாள் நாச்சியார் S P hotel Kayathar S P hotel Kayathar S P hotel Kayathar Sri Mahavishnu Kumarasiyapuram.
இதை பார்த்து.
வில்லுமுடி.